வாசிக்க வேண்டிய இரண்டாம் வேத பாடம் ஏசாயா தீர்க்க திருத்தியின் புத்தகம் பதினோராம் அதிகாரம் முதலாம் வசனம் முதல் பத்தாம் வசனம் வசனமுடைய ஏசாயா பதினோராம் அதிகாரம் முதலாம் வசனம் முதல் பக்கம் எண்ணூற்றி பதினேழு ஈசா என்னும் அடிமரத்தில் இருந்து ஒரு துளிர் தோன்றி அவன் வேர்களில் இருந்து ஒரு கிளை எழும்பி செழிக்கும் ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியும் ஆலோசனையையும் பலனையும் அருளும் ஆவியும் அறிவையும் கத்தருக்கு பயப்படுகிற பயத்தையும் அருளும் ஆவியும் ஆகிய கத்தருடைய ஆவியானவர் அவர் மேல் தங்கியிருப்பார் கத்தருக்கு பயப்படுதல் அவருக்கு உகந்த வாசனையாயிருக்கும் அவர் தமது கண் கண்டபடி நியாயம் தீர்க்காமலும் தமது காது கேட்டபடி தீர்ப்பு செய்யாமலும் நீதியின்படி ஏழைகளை நியாயம் விசாரித்து யதார்த்தத்தின்படி பூமியில் உள்ள சிறுமையானவர்களுக்கு தீர்ப்பு செய்து பூமியை தமது வாக்கின் கோலால் அடித்து தமது வாயின் சுவாசத்தால் துன்மார்க்கரை சங்கரிப்பார் நீதி அவருக்கு அறை சத்தியம் அவருக்கு இழைக்கச்சியுமாயிருக்கும் அப்பொழுது ஓநாய் ஆட்டுக்குட்டியோடே தங்கும் புலி வெள்ளாட்டுக்குட்டியோடே படுத்துக்கொள்ளும் கொள்ளும் பாலசிங்கமும் காளையும் ஒருமித்திருக்கும் ஒரு சிறு பையன் அவனை நடத்துவான் பசுவும் கரடியும் கூடி மேயும் அவைகளின் குட்டிகள் ஒருமித்து படுத்து கொள்ளும் சிங்கம் மாட்டை போல் வைக்கோல் தின்னும் பால் குடிக்கும் குழந்தை விரியின் பாம்பு வலையின் மேல் விளையாடும் பால் மறந்த பிள்ளை கட்டு விரியின் புற்றிலே தன் வை கையை வைக்கும் என் பரிசுத்த பருவதம் எங்கும் தீங்கு செய்வாரும் இல்லை கேடு செய்வாரும் இல்லை சமுத்திரம் ஜலத்தினால் நிறைந்திருக்கிறது போல் பூமி கத்தரை அறிகிற அறிவினால் நிறைந்திருக்கும் அக்காலத்திலே ஜனங்களுக்கு கொடியாக நிற்கும் ஈசாயின் வேறுக்காக ஜாதியில் விசாரித்து கேட்பார்கள் அவருடைய தாபரஸ்தலம் மகிமையாயிருக்கும் இரண்டாம் வேதபாகம் வாசித்து முடிந்தது தேவனுக்கே மைமை உண்டாவதாக ஆமேன்